Good morning. Very good செல்லக்குட்டீஸ். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இடையினமை. என்ன பார்க்க போகிறோம்? பார்க்கலாமா? ரெடியாக இருக்கீங்களா? சரி, இன்னைக்கு யார் ராக்கிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்க போகிறாங்க? உங்கள் நேம் என்ன மேடம்?
விசித்ரா.
விசித்ரா மேடம், ரெடியாக இருக்கீங்களா? தரவா இருக்கீங்களா? சரி, டன். ஓகே, சூப்பர். ஸ்டார்ட் பண்ணுங்க பார்க்கலாம். சூப்பராக சொல்லிட்டாங்க. இன்னும் எப்படி சொன்னாங்க? நல்லா அழகாக சொல்லிட்டாங்களா? நல்லா அருமையாக சொல்லிட்டாங்க. சரி, இதில் இருக்கக்கூடிய நான் அண்டர்லைன் பண்ணியிருக்கேன் இல்லையா, கோடு போட்டிருக்கேன் இல்லையா, குட்டி குட்டியா, இந்த மெய் எழுத்துக்களை மட்டும் மறுபடியும் சொல்லிடலாமா? சொல்லுங்கள். Very good. Claps claps claps. Super super. நல்லா பண்ணாங்க. கை கொடுங்க மேடம். சூப்பராக பண்ணீங்க. வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். பாய் பாய்.